எடி பிள்ளைய கூட்டிட்டு போயிடணும். இனிமேல் இந்த பையன்கிட்ட சவகாசம் வச்சுக்கிட்டான்னு வைவோம் மாவா, அப்புறம் நடக்கதே வேற.
இந்த பிள்ளை என்னது சொன்னதே சொல்லிட்டு இருக்கு. வயசுக்கு ஏத்த பேச்சா பேசிட்டு கிடக்கு. கல்யாணமா கல்யாணம். ஏக்கா பிள்ளைய கூட்டிட்டு போங்க, போயிட்டு அம்மன் கோயிலுக்கு மாலையை போட்டு விடுங்க.
அதானே எடி கீதா, உன் மவனை கூட்டிட்டு போய் மாலையை போட்டு விட்டு சாமிக்கு பத்து நாள் சாமியார சிரியட்டு.
இனிமேல் என் பையன் கிட்ட உங்க பிள்ளை வரக்கூடாது, அவ்வளவுதான். கல்யாணம் கெட்டதுக்கு கோயிலுக்கு கூட்டிட்டு போயிருக்க பாருங்க. சீ.
மொவே ரொம்ப நல்லவன். இந்த பையன் தாங்க அந்த பிள்ளைய கூட்டிட்டு போயிருப்பான். ஏற்கனவே வரப்பு பக்கம் கூட்டிட்டு போனா ஞாபகம் இருக்குவா? பிள்ளைய ரொம்ப லட்சணமா வளர்க்கா இந்த கீதா. வளர்க்கதும் சரி கிடையாது, இதுல அடுத்த பிள்ளையில குறை சொல்றதுக்கு நிக்க பாரு. ஏ கீதாக்கா, நீ வாயை மூடுவோம். மொவே ரொம்ப நல்லவன் பாரு. தாலி இது கயிறு எல்லாத்தையும் வாங்கிட்டு போயிருக்கானா இவன் மனுஷனா இவன். சரி பிரச்சனையை பெருசாக்காண்டா வெளியே தெரிஞ்ச கேவலப்பட்டு போயிரும். ஏக்கா உங்க பிள்ளைய கூட்டிட்டு நீங்க போங்க.
ஆமா ஆமா, அது பெருசாக்காதியோ, பொம்பளை பிள்ளை. சரி கிளம்புங்க, பார்த்து பத்திரமா கூட்டிட்டு போங்க. பிள்ளை போட்டு அடிக்க எடுக்க செய்யாதியோ.
என்னல சுரு மூஞ்சில பருவனு பேசாம இல்ல வாயை போட்டுக்கிட்டு எடுக்க கூட்டிட்டு பாட்டி பிள்ளைய. எடி கீதா, உன் மவனை உள்ள கூட்டிட்டு பாட்டி, கோயிலுக்கு மாலை போட்டு விட்டு பத்து இருபது நாள் கடக்கட்டு.
சரி முடிஞ்சு, எல்லாரும் கிளம்புங்க. என்ன மகேஷ் இதெல்லாம்? உங்க அப்பா வெளிநாட்டுல போய் கஷ்டப்படுறது இதுக்குதானா? இப்படி பண்ணிட்டியே நீ, கேவலப்படுத்திட்டியல நீ என்ன? அம்மா எனக்கு சுருதிய கல்யாணம் பண்ணி வைமா. சுரு சுருதி தான் எனக்கு வேணும். சுருதி.
எடி கீழே எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் முட்டி. படிக்கக்கூடிய பிள்ளைக்கு பொண்ணு பார்க்க பொண்ணு பார்க்க கிட்ட வச்சு சொல்லி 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 ஆசையை ஊட்டி விட்டுக்கிட்டு இப்ப பாரு பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கான். நீ உருப்படவே மாட்டிட்டு கீதா.
காத்திருந்து காத்திருந்து பழகியவன் சரி போட்டி, இப்ப அதெல்லாம் போட்டு கிண்டி கிளறாதியோ. பிள்ளைய கூட்டிட்டு போய் பாரு கீதா. சொன்னாப்புல கோயிலுக்கு மாலையை போட்டுட்டு பத்து இருபது நாள் சும்மா அவன் போக்குல கிடப்பான். சரியா? சரிக்கா. சரி நான் வீட்டுக்கு கிளம்புதையாச்சி. வீட்டுக்கு போற வாரையில இங்க இருந்து கதை பேசிட்டு வரல.
நான் போறேன்.
ம், இருந்து கதை பேசிட்டு வர்றதுக்கு புனிதமான காதலு கதை. ஒண்ணுக்கு அவத்த உப்பு தப்பு இல்லாத கதையை பேசிட்டு என்னத்துக்கு நானும் போறேன் வீட்டுக்கு. எட்டி கீதா போய் பிள்ளைய பாரு, அந்த பையனுக்கு நினைச்சு சோத்துக்கிட்ட குடுத்து பேசாம இருந்து போட்டு பேசிக்கிட்டு கிடக்காது சரியா?
சரி ஆச்சி. மகேஷ் இனி இவ கொஞ்சிருவா. இந்த பையன் ஒரு தப்பு செஞ்சு அவனை கண்டிப்பே கிடையாது ஆச்சி. என்னத்தையும் செஞ்சுட்டு போட்டு என் பிள்ளை உத்தமே உத்தமே அந்த பையனை இப்படி கொண்டு நிப்பாட்டி விட்டுருக்கா பாருங்க. அப்பவுமே அடிச்சு வளர்த்திருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
ஆமாஜி, ஒண்ணுக்கு ஆவாத்த வளர்த்தியா நான் போறா பாரு. அந்த பையன் எவ்வளோ பெரிய வேலை செஞ்சுட்டு வந்திருக்கான். போறா மகேஷின்னு மகேஷி மகேஷின்னு போற எனக்கே மண்டு போற அவளாதான் குடும்பமாச்சு. மாப்பிள்ளக்கார வேற வருவேன் இருக்கான். ஒரு குறைச்சலும் கேட்டேன் கடை சொன்னாலான்னு தெரியல. சவத்த சரி வா போவோம்.
ஏட்டி அக்கா சீக்கிரம் வாட்டி, எவ்வளவு நேரம் ஆக்கிட்டு இருக்கா?
வர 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 வர.
எங்க கண்ணுல எங்க போறியோ?
எப்ப சொன்னோம்ல அந்த மகேஷ் போய் ஏதோ ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்திருக்கானு, போய் பார்த்துட்டு வரோம். அந்த பிள்ளை எங்களுக்கு தெரிஞ்ச பிள்ளைதான்.
யாரு யாரை கூட்டிட்டு வந்தா உங்களுக்கு என்ன பார்க்கக்கூடிய விஷயமா இதெல்லாம்? பேசாம வீட்டுல இருங்க. உங்க ஆத்தாக்காரி தான் தலைமை வச்சுட்டு போயிருக்காளாம். ஆ வரட்டு, அவ சொல்லுது கேட்கவே மாட்டா.
எப்ப அண்ணா தானப்பா இருக்கு கீதத்தை வீடு போயிட்டு வந்துருதப்பா, என்ன நடக்குன்னு பார்த்துட்டு வரோம்.
என்னத்தை பார்க்கறதுக்கு இதுல என்ன இருக்கு கண்ணு? ஆ பேசாம வீட்டுல இருங்க. பிள்ளைய கூட்டிட்டு வந்தாலும் அதை பார்க்கறதுக்கு அவ்வளோ பேரும் ஓடுதலாம். பெரிய அங்க போங்க அங்க.
ஏன்பா வீட்டுக்குள்ளே அடைச்சியே வைக்க?
கண்ணோல சொன்னா கேட்க மாட்டீரா? அவன் என்ன ஒலிம்பிக்ல போயிட்டு வந்திருக்கான், பார்க்க போறதுக்கு ஓடி போயிட்டு வந்திருக்கான். பேசாம ரூமுக்குள்ள போங்க. எதை எதை பார்க்கணுமோ அதை தான் பார்க்கணும். சும்மா போட்டுக்கிட்டு
சிறையா இருக்கு பாட்டி அக்கா. அம்மா தான் எப்பவுமே யாசிக்கிட்டே இருப்பேன், இப்ப அப்பாவும் யாச ஆரம்பிச்சாச்சு.
எட்டி தங்கச்சி வந்துருடி.
சும்மா அவன் யாரை இழுத்துட்டு வந்தா இவ்வளோக்கு என்ன போறாளு அங்க என்ன நடக்குன்னு பார்க்குது. இந்த பத்திரக்காளி வரட்டு, இவ்வளவு வீட்டிலேயே இருப்பு கொள்ளாத அவளுக்கு. வீட்டிலேயே பிள்ளைக்கு கல்யாண வேலை இருக்குவ, அதுக்கு என்ன பண்ணணும், யார் யாருக்கு லெட்டர் வைக்கணும், ஒரு பத்து லெட்டர் எடுத்துட்டு போய் அங்கே எங்கன்னா வைக்கிறதுக்கு இல்லாம ஊர் பாடு பேச போயிருக்கா. ஊர் பாடு ஒரு மாசத்துல கல்யாணத்தை வேற வச்சுக்கிட்டு இவ்வளெல்லாம் வச்சுக்கிட்டு வரட்டு இன்னைக்கு. அந்த அளவுக்கு இந்த பிஞ்சி மனசை நஞ்சாக்கி விட்டுருக்கா அந்த பையன். நம்ம பிரஸ்டீஜ் என்ன, அவிய பிரஸ்டீஜ் என்ன? நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வா அவளை.
சுருதி தானே மேக்கப் போறவளுக்கு. போறா பத்தியட்டி எப்படி போறா பாரு. நாதாமட்டி ரெண்டு பேரையும் பிரிச்சு விட்டது. மகேஷ்க்கு சொல்லிடாதன்னா. பாவமட்டி அவங்க அம்மா கையை பிடிச்சு இழுத்து கூட்டிட்டு போறாவ. வீட்டுல போய் அந்த பிள்ளைக்கு அடி தானே கொடுப்பாவ. மனுஷி அடி உத நீ எல்லாம். சீ. ஏடி, அதுவும் ரெண்டு பேரும் பிரிஞ்சதுக்கு நான் என்ன செய்வேன்? பின்ன அந்த பையன் சின்ன பையன் விளையாட்டி. சொன்ன ஆச்சிட்ட சொல்லி கொடுத்தேன். வா வா, ஆச்சியும் சரிக்கே போவா. சரி சும்மா இருட்டி, மகேஷ்கிட்ட சொல்லிடாதட்டி, நான் தான் போன் போட்டு எல்லாத்தையும் சொன்னேன்னு. நீ என் ஃப்ரெண்டுனால தான் உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருக்கேன். இதை சொல்ல வேற தெரியுமா? சரி வா, மகேஷ் என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோம். வா வா. சுருதிய பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. அவன்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வார்த்தை ஏத்தி விடுவோம்.
ஐயோ, இந்த மனுஷன் வீட்டுல தான் இருக்காரு, செருப்பு கிடக்க. ஐயோ, யார் போன போடுதா? இவர் வேற வீட்டுல இருக்காரு போல. போன பேசிட்டே உள்ள போனா அதுக்கும் எஸ் வேற. எப்ப வந்தாருன்னு தெரியலையே. ஐயோ, எங்க போச்சுட்டுவா? ஐயோ, வெளியில இருந்தா கேட்கவா செய்யலாம். அப்பா வந்து எவ்வளவு நேரம் ஆச்சுன்னு. ஐயோ, யாசுவாரோ? இது வேற. ஹலோ, யாருக்கு சும்மா புரு புரு போன போட்டுட்டு இருக்குது? ஐயோ, சம்மந்தி நீங்களா? ஐயோ, மன்னிச்சிருக்க சம்மந்தி. இது ஒரே சோதனை, காலையில இருந்து போன மேல போனு. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஐயா, பரவாயில்ல பரவாயில்ல. நீங்க என்ன தெரிஞ்சிருந்தா நான் வெடுக்குன்னு பேசியிருக்க மாட்டேன் சம்மந்தி, மன்னிச்சிருங்க பாத்துக்கோங்க. என்ன விஷயம்? தப்பா எதுவும் நினைச்சுக்கிட்டாதியோ? சரி, எதுக்கு போன போட்டியோ? ஐயோ, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. இந்த சொந்தக்காரர்களுக்கு லெட்டர் வைக்கணும்ல, அதுக்கு தான். அந்த ஒண்ணு இல்ல, நான் ஒண்ணும் நினைக்கல. வாரையில எங்க வீட்டாளுகளுக்கு முதல்ல வச்சுட்டு வந்துருவோம், நீங்களும் நானுமா போய்.
ஆமா ஆமா ஆமா, இன்னும் ரெண்டு மாசம் தானே இருக்கு. ரெண்டு மாசம் கூட இல்ல. லெட்டர் வைக்க ஆரம்பிச்சாச்சா? சரி சரி சரி. இந்த வாரம் மிச்சம் வந்து நாளைக்கு வரட்டுமா? நாளைக்கு நல்ல நாளாவும் இருக்கும். ஒண்ணும் மனசுல நினைக்கிறேன் வெடுக்குன்னு பேசுனதுக்கு.
ஐயோ, ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல. நீங்க யாருன்னு தெரிஞ்சா பேசிருக்க மாட்டேன்ல. ஒண்ணு இல்ல. நாளைக்கு புதன்கிழமை வாரையில புதன்கிழமை நல்ல நாளா இருக்கும். புதன்கிழமை இப்போ.
சரிங்க சம்மந்தி, சரிங்க. நான் அவர்கிட்ட பேசிக்கிட்டு நான் சொல்லுது என்ன. சரி, ரொம்ப thanks சம்மந்தி. நீங்க எதுவும் நினைக்காதது வரைக்கும் சந்தோஷம். வைக்கட்டுமா? வேற ஒண்ணும் இல்லையே? வேற ஏதாவது இருக்குமா?
இல்ல இல்ல இல்ல, லெட்டர் வைக்கிறதுக்கு கூப்பிடறதுக்கு தான், வேற ஒண்ணு இல்ல. வைக்கட்டுமா இப்போ?
வைக்க வைக்க சம்மந்தி, வைக்க வைக்க. ஐயோ, இந்த பொம்பளை வேற நேரங்கிட்ட நேரத்துல போன போட்டு எதுவும் மனசுல வச்சுக்கிடுமோ? மனசுல வச்சு நம்மளே அறுத்து கிழிச்சா பரவாயில்ல, கல்யாணம் முடிச்சு போய் நம்ம பிள்ளைகிட்ட எதையும் காட்டிடக்கூடாது. ஐயோ, இவர் வேற இருக்காரா உள்ள போய் இவரை எப்படி சமாளிக்க போறேனோ? சம்மந்தி போன போட்டாவன்னு கதையை மாத்திருவோம்.
ஐயோ ஏனுங்க
எங்கட்டி போன இவ்வளவு நேரம்? யானைங்க வானுங்க எங்கட்டி போன?
எங்க எங்க இந்த பையன் இந்த பொண்ணு அது இல்லைங்க ஒரு விஷயம். நம்ம சம்மந்தி போன போட்டாவ.
சம்மந்தியா? அவியல்கிட்ட என்ன சொன்ன? என்னாச்சு? வம்பெழுத்துட்டியா?
சண்டை ஒண்ணு இல்லைங்க. சம்மந்தி போன போட்டு இந்த இது வந்து பத்திரிக்கை கல்யாண கார்டு கல்யாண கார்டு வைக்கிறதுக்கு கூப்பிட்டாவ பத்துக்கோங்க. நாளைக்கு வாரையிலன்னு கேட்டாவ. நான் பின்ன நாளைக்கு அது புதன்கிழமை நல்ல நாளா இருக்கும்லாங்க, அதனால புதன்கிழமை போல வாரேன் அப்படின்னு.
அப்படியா? நான் பயந்தே போயிட்டேன். நல்லா பேசுதவளாட்டி பிள்ளைய பார்த்துக்கிட்டு வாவல்ல, பேச்சுக்கு பேச்செல்லாம் எப்படி இருக்குது? நான் என்னமோன்னு நினச்சிட்டேன். ஆமா, புதன்கிழமை நல்ல நாளா இருக்குவல்ல. புதனு புதன்கிழமை மாதாக்கு ஓந்த நாள் தான். புதன்கிழமையே வச்சிரும். நீ போயிட்டு வந்துடு அவிய கூட, சரியா?
எம்மாடி பேச்சு வாக்குல மறந்துட்டாரு, எங்க போனோன்னு கேட்கறதுக்கு இப்படியே அப்படியே நழுவிடுவோம். ஆமா ஆமா, நான் புதன்கிழமை வாரேன்னு சொல்லிட்டேன். சரி, இந்த அடுப்புல சோறெல்லாம் போட்டு நேரம் ஆகுது. அப்ப நான் புதன்கிழமை அங்க போறேன், சரியா?
ஆ போயிட்டு. ஏடி இவள என்ன உன்ட்டு என்ன பாடி கேட்க கூப்பிட்டேன்? ஏன் பத்திராளி
நான் வாரேன் வாரேன், ஒரு பத்து நிமிஷம் இந்த குழம்பு மட்டும் போட்டுட்டு வந்துருந்தேன்.
எடி நில்லுட்டி பைத்தியாரி, தெரிஞ்சுக்கிட்டு ஓடத பாரு, நழுவிக்கிட்டு வந்துரு. பத்து நிமிஷம் கழிச்சு வா, அதுக்கப்புறம் வச்சுக்கிட்டே உன்னை.